அன்பு நண்பரை இழந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தார். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். தற்பொழுது விஜயகாந்தின் உடல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரஜினிகாந்த், விஜயகாந்தை இழந்தது மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அன்பு நண்பரை இழந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அசாத்திய மன உறுதியுள்ள மனிதர், அவர் உடல் நலம் தேறி வந்துவிடுவார் என நம்பினோம், அது நடைபெறவில்லை என்றும் கூறினார். சமீபத்தில் நடைபெற்ற தேமுதிக பொதுக்குழுவில் சோர்வாக விஜயகாந்தை பார்த்ததும் வருந்தினேன். விஜயகாந்த் ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக திகழ்ந்திருப்பார். மக்களுக்கு நிறைய நல்லது செய்திருப்பார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த பாக்கியத்தை இழந்துவிட்டனர் என்றும் வருத்தத்துடன் தெரிவித்தார்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர். எப்படியும் வந்து இந்த உடல்நலத்தில் வந்து ஒரு தேறிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சோம். ஆனால் சமீபத்தில் நடந்த அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியாயிடுச்சு. அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார். தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இழந்திருக்கோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.
தூத்துக்குடி சென்றிருந்த நடிகர் ரஜினிகாந்த் விஜயகாந்த் மறைவு செய்தி அறிந்ததும் உடனடியாக படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு தூத்துக்குடியிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பினார். இன்று காலை சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்ட விஜயகாந்த் உடலுக்கு நேரில் சென்று மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய ரஜினிகாந்த் விஜயகாந்த் மனைவி பிரேமலதா மற்றும் இரு மகன்களுக்கும் ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினிகாந்த், விஜயகாந்தின் அன்பிற்கும் அனைவரும் அடிமையாகி விடுவார்கள். கேப்டன் என்பது விஜயகாந்திற்கு மிகவும் பொருத்தமான பெயர். நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் என்றும் குறிப்பிட்டார். அவரது நட்பு, அன்பு என்றுமே அளவிட முடியாதது. சுயநலமில்லாத மனிதர். விஜயகாந்தின் அன்பிற்கு அனைவரும் அடிமையாகி விடுவார்கள். ஒருமுறை பழகிவிட்டால் அவரை எப்பொழுதும் மறக்கவே முடியாது என்றும் கூறினார். அனைவர் மீதும் கோபப்படுவார், ஆனால் நியாயமான காரணங்களுக்காகவே கோபப்படுவார் என்றும் கூறினார். மேலும் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனங்களில் நிறைந்தவர் யார் என்ற பாடலை ரஜினிகாந்த் மேற்கோள் காட்டினார்.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசணும்னு சொன்னால் எவ்வளோ இருக்கு. முக்கியமாக அவருடைய அந்த நட்புக்கு வந்து இலக்கணம் விஜயகாந்த் அவர்கள். நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார்.
அரசியல்வாதிகள் மீதையும் அவர் கோபப்படுவார், ஏன் ஊடகம் உங்க மேலேயும் கோபப்படுவார். ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது. ஏன் சொன்னா இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும். கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேரு. 71 பால் அவ்வளவுதான். பல பவுண்டரிஸ், பல சிக்ஸர்ஸ், நூற்றுக்கணக்கான ரன்களை குவித்து மக்களை மகிழ வச்சு விக்கெட்டை இழந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் யார்? விஜயகாந்த் போன்றோர். வாழ்க விஜயகாந்த் நாம்.